நம்ம சர்வதேச பிறையின் அடிப்படையில் செயல்படலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களோ அவங்க எல்லார்ட்டையும் நம்ம திரும்ப திரும்ப இதுதான் கேட்குறோம். இது நாள் வரைக்கும் சஹாபாக்கள்கிட்டயோ தாபின்கள்கிட்டயோ அந்த மூன்று தலைமுறை சொல்கிறோம்ல, இவங்கள்ட்ட இருந்து ஒரு ஆதாரத்தை நீங்கள் காட்டுங்க. ஒரே ஊரில் ஒரு சிலர் நோன்பு வைத்திருந்தார்கள், சிலர் பெருநாள் கொண்டாடினாங்க, சிலர் வந்து அரஃபா நோன்பை நோட்டிருந்தாங்க, சிலர் வந்து குர்பானி பெருநாள் கொண்டாடினாங்கன்னு ஒரு ஆதாரம் காட்டுங்க பார்க்கலாம். அப்படி ஒரு ஆதாரமே இல்லையே. திருப்பி அவங்க நம்ம கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஆதாரம் காட்டுங்கள். இவ்வாறு சஹாபாக்கள் காலத்திலேயோ அல்லது மூன்று தலைமுறையிலேயோ அவங்க வந்து வெவ்வேறு நாள் பெருநாள் கொண்டாடுறதுக்கு ஆதாரம் காட்டுங்க, வெவ்வேறு நாள் நோன்பு வைத்தாங்கன்றதுக்கு ஆதாரம் காட்டுங்கன்னா அது ஆதாரம் இருக்குது. குறைபுரத்தோட சம்பவமே இருக்குது. சஹி முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ், அந்த ஹதீஸில் தெளிவாகவே வருது, அவங்க வந்து வெள்ளிக்கிழமை இரவுல சிரியால பிறைய பார்த்தாங்கன்னு, மதினால வந்து வெள்ள சனிக்கிழமை இரவு தான் பிறைய பார்த்துன்னு வருது. ஒரு நாள் பின்தங்குறது மாதிரி தான் வருது, ரெண்டாவது நாள் தான் பிறைய பார்த்தாங்கன்ற மாதிரி வருது. அப்போ அங்கே வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, வேற வேற நாள் கொண்டாடி இருக்காங்களே. இதுக்கும் மதீனாவும் சிரியாவும் முஆவியாருடைய ஆட்சி காலத்துல தான் அவங்களுடைய ஆட்சியின் கீழ் தான் இருக்குது. அப்போ ஒரே இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய இரண்டு பகுதிகள் அவங்கவுங்க பகுதியில் தனித்தனியாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, பெருநாளை அதே மாதிரி நோன்பை கொண்டாடி இருக்காங்கன்றதை பார்க்குறோம். இதுலேருந்து என்ன சொல்கிறாங்க, அதில் நாங்கள் முப்பதாக பூர்த்தி பண்ணுவோம் அப்படின்னா நாம பிறையை பார்த்து நாம வந்து நோன்பை விடுவோன்றாங்க. இப்போ தெளிவாக தெரியுது அவங்க பகுதியின் அடிப்படையில் தான் செயல்பட்டுருக்குறாங்கன்னு. அப்போது இதுக்கு ஆதாரம் இருக்குது. ஆனால் யாரெல்லாம் மன்ஹஜ் சலஃப்னு சொல்லிக்கிட்டு இது வந்து சரிகான்றாங்களோ, சர்வதேச பிறையை நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து முரண்பட்டாலும் தனித்து செயல்படுத்தினாலும் அதுவும் சரிதான்றாங்களோ, அவங்களுக்கு அது ஆதாரமே கிடையாது. சலஃபுகள்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது.